வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கை எம்பிராய்டிங் பாடம் முப்பத்தி ஒன்று. இன்றைய பாடத்தில் மணி ஒர்க்கு அட்வான்ஸ் ஸ்டிச்சு. இந்த தையல் வந்து நீங்கள் வெளியில் கற்றுக்கணுன்னா அதிக பணம் கொடுத்து கற்றுக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஈஸியாக சுலபமாக போடக்கூடிய வகையில் இலவசமாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பயிற்சியில் நீங்கள் சேர்ந்து பயனடைங்க. மணி வந்து கிளாஸ் மணி தான் வாங்கணும். இதில் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். முத்து மணி ஒயிட் பீட்ஸில் கூட நீங்கள் பண்ணலாம். டியூப் மாதிரி கூட எல்லா கலர்லேயும் பீட்ஸ் கிடைக்குதுங்க. நீங்கள் அந்த மாதிரி பீட்ஸ்லேயும் பண்ணலாம். நீடில் வந்து ஊசி வந்து நம்பர் நைன், நம்பர் லெவன் ரொம்ப மெலிசாக இருக்கும். மணி ஒர்க்கு போடுறதுக்கு சுலபமாக மணி வந்து ஊசிக்குள்ளே போகிற மாதிரி ரொம்ப மெலிசாக இந்த ஊசி கிடைக்கும். மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அடிக்கடி சாதா வெளியில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் நீங்கள் வாங்க வாங்க முடியாது. எந்த அதாவது கிராஃப்ட் ஷாப்பில் வந்து மொத்தமாக கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எம்ப்ராய்டிங் மெட்டீரியல்ஸ் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஷாப்பில். இப்போ வந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். துணியை வந்து ரிங்கில் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. கிளாஸ் பீட்ஸ் வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். ஆரி த்ரெட்டு வந்து ஊசியில் கோர்த்து ஒத்த படையில் கீழே வந்து நூல் கோத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கீழே இருந்து மே ஒரு லைன் போட்டிருக்கேங்க. கீழே இருந்து மேலே ஊசியை கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம கோக்குறத வந்து த்ரீ பீட்ஸாகவும் கோத்துக்கலாம். முதல்ல நான் த்ரீ த்ரீயாக கோக்குறேன். அப்புறம் ஃபைவ் பீட்ஸ் கோத்துட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். மூன்று பீட்ஸ் கோத்துட்டு ஊசிலேருந்து பீட்ஸை கீழே வந்து தள்ளிடுங்க. தள்ளிட்டு அதை படிமானமாக வைங்க. எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மேலே இருந்து கீழே ஊசியை கொண்டு வாங்க. இப்போது நான் அப்படியே படிமானமாக வச்சேன். எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து நான் ஊசியை மேலேருந்து கொண்டு வரலாம். அப்படி ஓ இல்லைன்னா ஒரு இலை போல் துணியிலேருந்து எடுத்து நீங்கள் பீட்ஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். படிமானமாக இருக்கணும். கோணெல்லாம் இருந்தால் தப்பாக நீங்கள் குத்திருக்கீங்கன்னு அர்த்தம் அர்த்தம் அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருந்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து அது உட்காரும் துணியில். திருப்பி நான் த்ரீ த்ரீ பீட்ஸாக இந்த மாதிரி எடுத்து நான் அதை ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், த்ரீ கலர்ஸ் எல்லாம் வந்து ப்ளூ கலராக தான் நான் எடுத்திருக்கேன். அந்த லைன் வந்து பென்சிலில் கோத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி படிமானமாக வச்சுக்கோங்க. திருப்பியும் ஊசியை பீட்ஸுக்கு அதை ஒட்டி கீழ் நோக்கி குத்தி ஒரு இலை நூல் எடுத்து திருப்பியும் இழுத்துக்கோங்க. ஸ்டிப்னஸ் வரணும்னா நீங்கள் கீழே குத்தி மறுபடியும் குத்தின இடத்துலேருந்து கொஞ்சம் மைல்டாக தள்ளி மேலே வந்தீங்கன்னா ஸ்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் டூ லைன்ஸ் போட்டுட்டேன். திருப்பியும் த்ரீ பீட்ஸ் வந்து ஊசியில் நான் கோக்குறேன். மல்டி கலராக கூட நீங்கள் ஊசி பீட்ஸ் வந்து கோக்கலாம். மல்டி கலர்னால் எல்லா கலரையும் கலந்து வச்சுட்டு நீங்கள் க உங்கள் கைக்கு எந்த கலர் கிடைக்குதோ அந்த கலரில் வந்து நீங்கள் எடுத்து கோத்துக்கலாம்.
அதுதான் மல்டி கலர். மல்டி கலர் வந்து எல்லா டிசைன்ஸு பண்ணலாம். அதை வந்து எல்லா வித ஆடைகளுக்கும் அந்த மல்டி கலர் வந்து அருமையாக இருக்கும். எல்லா வித ஆடைகளுக்கும் வந்து அந்த கலர் வந்து மேட்ச் ஆகும். எப்படின்னா ஒரு சாரியில் போடுறீங்கன்னா அதில் எல் பூ இருக்குது, டிசைன் இருக்குது, பூ டிசைன்ஸில் இருக்குது, green colour, yellow colour, red colour இருக்கும்போது இந்த மல்டி கலரில் நீங்கள் எம்ப்ராய்டிங் போடும்போது அதற்கு மேட்ச் ஆகும். ப்ளவுஸ்க்கு வந்து நீங்கள் எம் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணும்போது சின்ன குட்டி குட்டி பீட்ஸ் பயன்படுத்துங்க. நான் இது கொஞ்சம் பெரிய பீட்ஸ் பயன்படுத்துகிறேன். இது வந்து சாரீஸில் வந்து நீங்கள் போடுறதுக்கு நல்லாயிருக்கும், சுடிதாருக்கும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். கீழே வந்து அந்த ஓரங்களில் வந்து பார்டர் மாதிரி நீங்கள் வந்து இந்த பீட்ஸ் வந்து சிங்கிள் லைனாக இல்லைன்னா டபுள் லைனாக சிங்கிள் லைன் ஒன்று போட்டுட்டு ஆஃப் இன்ச்சஸில் இன்னொரு லைனும் பக்கத்தில் நீங்கள் போடலாம். ஆஃப் இன்ச்சஸ் கேப்பில் அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து சிங்கிள் லைன் போட்டுட்டு அதுக்கு சைடில் வந்து ஒரு பூ மாதிரி போட போகிறேன். அது முதல்ல இதை போட்டு முடிச்சிடலாம். இப்போ திருப்பி மூணு மூணாக எடுத்திருக்கேன். மூணு க மூணு பீட்ஸ் எடுத்து நான் கோர்த்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா ஸ்டிப்பாக நிற்கிது. இந்த மாதிரி மூணு மணி எடுக்கும்போது நீங்கள் பேலன்ஸ் கொடுக்குற அவசியம் இல்லை. இப்போ அடுத்து நான் கோத்துருக்கிறது ஃபைவ் பீட்ஸை. இப்போ நீங்கள் ஃபைவ் பீட்ஸ் எடுக்கும்போது நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அந்த ஓரத்தில் மணியின் ஓரத்தில் வந்து குத்தி நீங்கள் கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு மறுபடியும் சென்டரில் மணியை ஒட்டி ஊசியை கீழே குத்தி மேலே வாங்க. இப்போ நான் கீழே வந்து அந்த ஓரத்தில் குத்துறேன் பாருங்கள். கீழே வந்துட்டேன். அந்த ஃபைவ் பீட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ஸுக்கு சென்டர் வரேன். இப்போ நான் குத்திட்டேன். இந்த பாருங்கள், அவ்வளோதான். அந்த ஆடும் பீட்ஸ் அப்படி கோத்துட்டு விட்டுட்டிங்கன்னா ஆடும் எதுலையாவது மாட்டி அருந்துரும். அதனால் பேலன்ஸ் கொடுக்கணும். ஆறு த்ரெட் எடுத்தால் கூட சிங்கிள் த்ரெட்டு எடுத்து நாட் போட்டுக்கோங்க. இதுக்கு டபுள் த்ரெட்டு தேவையில்லை. இதை பாருங்கள், ஓரத்தில் திருப்பி வரேன். சைடில் அந்த ஃபைவ் பீட்ஸில் நடு பகுதிக்கு வரேன். நடுவில் இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் குத்தி மறுபக்கமும் குத்திட்டிங்கன்னா த்ரெட்டு வந்து கவர் பண்ணிடும், ஆடாமல் அப்படியே படிமானமாக இருக்கும். இதை பாருங்க, இந்த மாதிரி. மறுபடியும் நம்ம வந்து ஃபைவ் பீட்ஸு இதே மாதிரி ஸ்டெ ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபைவ் ஃபைவாக போடுறதுனால பேலன்ஸ் கொடுத்து கொடுத்து நீங்கள் போடலாம். ஆனால் குயிக்காக போட்டு முடிக்கலாம். த்ரீ பீட்ஸ் போடும்போது பேலன்ஸ் வந்து தேவையில்லை. பொடி மணியில் கூட நீங்கள் ஃபைவ் பீட்ஸ் டுவெல் பீட்ஸ் கொடுத்தா கூட நடுவில் நடுவில் பேலன்ஸ் கொடுத்து கொடுத்து போடுங்க. இதே மாதிரி அடுத்து நான் ஃபைவ் பீட்ஸ் கோத்துட்டு இதே மாதிரி பேலன்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். கோத்துட்டேன்.
நான் வந்து இது வந்து முடிகிற இடத்துல மணியை படிமானமாக வச்சு முடிகிற இடத்துல குத்தி மறுபடியும் பீட்ஸ்க்கு சென்டர் போர்ஷனுக்கு வந்துட்டேன். இப்போ அப்படியே படிமானமாக வச்சு அந்த பீட்ஸ்க்கு சென்டரில் பீட்ஸை கவர் பண்ணி பீட்ஸை ஒட்டி ஒரு ஊசியால் கீழ் நோக்கி குத்துறேன். அப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். பீட்ஸ் வந்து ஒரே லெவலாக கிடைக்காது. நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா பெருசும் சின்னதுமாக தான் இருக்கும். நம்ம எடுக்கும்போது அதை வந்து பார்த்து நம்ம ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பீட்ஸை வந்து பொறுக்கி எடுத்து நம்ம செய்யணும். சிலது வந்து ரொம்ப தட்டையாக இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் க சரியான லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பீட்ஸை லைட்டாக தூக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நான் அந்த சைடு போய் ஊசியை வந்து அந்த தூக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் ஒரு பக்கமாக வெளியில் வந்து மறுபக்கம் அந்த பீட்ஸை கவர் பண்ணி பேலன்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் பேலன்ஸ் கொடுத்து கொடுத்து தைக்கும்போது பீட்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்கும். ரொம்ப குட்டி குட்டி பீட்ஸ் வந்து கோத்து கூட நமக்கு கிடைக்கிதுங்க. அதை வந்து அப்படியே லைன் மேலே வச்சு நீங்கள் பேலன்ஸ் கொடுத்து தைக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே ஊசி வந்து மணிக்குள்ளே விடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக போட்டு முடிச்சிட்டேங்க. அடுத்து வந்து சைடில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு கேப் விட்டு நான் வந்து ஒன் இன்ச்சஸ் லென்த்துக்கு ஊசியை கீழேருந்து மேலே கொண்டு வரேன். இப்போ நம்ம வந்து ரவுண்டு சர்க்கிள் வந்து அந்த லைனுக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஒன் இன்ச்சஸ் கேப்புக்கு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அது பார்க்குறதுக்கு ஒரு டிசைனாக அழகாக இருக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து ப்ளவுஸில் பேக் சைடில் வந்து நெக்குக்கு கீழே கூட ஷார்ட்டாக இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி நீங்கள் எம்ப்ராய்டிங் போடலாம். விலை குறைவான துணியில் இந்த மாதிரி மணி ஒர்க்கு நீங்கள் போட்டு கொடுக்கறது வந்து உங்களுக்கு வந்து விலை வந்து கூடுதலாக மூன்று மடங்கு கூடுதலாக அந்த துணியோட மதிப்பு இருக்கும். இப்போ நான் வந்து அந்த இடத்துல குத்திட்டு ஃபைவ் பீட்ஸ் வந்து கோக்குறேன் ஊசியில். இது வந்து ஒரு ரவுண்டு சர்க்கிள் போட போகிறேன். நீங்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் சர்க்கிள் அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஐந்து பீட்ஸ் எடுக்கிறதுனால அது ஒரு சர்க்கிள் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போது கீழேருந்து ஊசியை மேலே குத்தி வந்துட்டோம். அதில் ஃபைவ் பீட்ஸ் வந்து கோத்தாச்சு. எங்கே ஆரம்பிச்சிங்களோ அதே இடத்துல கீழே குத்துங்க ஊசியை மறுபடியும். அப்போ ரவுண்டு சர்க்கிள் வந்து நமக்கு கிடச்சிடும். அதே இடத்துல குத்துறேன் பாருங்கள். வந்து கீழே தள்ளிட்டேன் மணியை. இப்போ ஆரம்பித்த இடத்துலையே குத்தணும். நீங்கள் தள்ளி குத்துனீங்கன்னா நம்ம சர்க்கிளில் கேப் வந்துடும். அதே இடத்துல குத்தி கீழ் நோக்கி இழுக்கும்போது ரவுண்டு சர்க்கிள் கிடைக்குது. இந்த சர்க்கிளில் பேலன்ஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்டாக எம்பி இருக்குது. அதை படிமானமாக வச்சு உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு ஊசியை உள்ளே குத்து வெளியே பக்கத்தில் மணிக்கு பக்கத்தில் குத்தி இந்த மாதிரி ரெண்டு இடத்துல மூணு இடத்துல நீங்கள் பேலன்ஸ் பண்ணி அதை படிமானமாக வைக்கணும்.
உள்ளே குத்திட்டேன். இப்போது பீட்ஸை ஒட்டி வெளியில் குத்தணும். டியூப்பில் போட்டிங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் டியூப்பில் மணியில் போடும்போது சர்க்கிள் நம்ம வந்து டியூப்பில் வந்து ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து பீட்ஸோட லென்த் இருக்குது, அரை சென்டிமீட்டர் அளவுக்கு பீட்ஸோட லென்த் இருக்குது, கால் சென்டிமீட்டர் அளவுக்கு பீட்ஸோட லென்த் இருக்குது. கால் சென்டிமீட்டர் அளவில் இருக்கிற பீட்ஸில் நீங்கள் சர்க்கிள் ஸ்கொயர்லாம் போடலாம். அரை சென்டிமீட்டர் பீட்ஸில் வந்து ஸ்ட்ரெயிட் லைனுக்கு ஏழு அந்த பூ டிசைன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். டேர்னிங் பாயிண்ட்டு வந்து அதில் வந்து வேறு மாதிரி வரும். இப்போ திருப்பி உள்ளே வெளியே கொடுத்து சர்க்கிளில் வந்து பேலன்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக அருமையாக சர்க்கிள் வந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஆப்போசிட் சைடு இன்ச் டேப்பில் ஆஃப் இன்ச்சஸ்க்கு நீங்கள் ச சைடில் இந்த ரவுண்டு சர்க்கிள்லேருந்து இன்ச் டேப்பை வச்சு அந்த பக்கம் வந்து அதே ஒன் இன்ச்சஸ்க்கு ஆஃப் இன்ச்சஸ் கேப்பில் ஒன் இன்ச்சஸ் லென்த்தில் நீங்கள் இதே சர்க்கிள் ஆப்போசிட் சைடு மார்க் பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா ஆப்போசிட் வந்து அங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் மெஷர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே சர்க்கிள் போடலாம். திரு இதை பாருங்கள், நான் இப்போ இப்போ வந்துட்டேன். ஆஃப் இன்ச்சஸ் இடைவெளி விட்டுட்டு ஊசியை கீழேருந்து மேலே வந்து திருப்பி ஃபைவ் பீட்ஸ் கோத்துட்டு இப்போ ரெண்டாவது இதோ நான் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து ஒரு ரெண்டு போட்டவங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த இது ஆரம்பிக்கலாம். இதே கேப்பு தான் ஃபைவ் ஒன் இன்ச்சஸ் கேப்பில் இப்போ நீங்கள் செகண்ட் இது போட்டு அதுலேருந்து ஒன் இன்ச்சஸ் கேப் விட்டு ஆப்போசிட் சைடு நீங்கள் போடணும் ஆஃப் இன்ச்சஸ் வித்தில். இப்போ ஃபைவ் பீட்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீட்ஸ் வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன், சென்டர் லைன் வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். பெரிய பீட்ஸ் போடுறதுனால நம்ம ஒர்க்கு வந்து சீக்கிரமாக பண்ணிடலாம். ரொம்ப பொடி பீட்ஸ் வந்து ரொம்பவே டைம் இருக்கும். ஆனால் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெளியில் போட்டு கொடுக்குறதா இருந்தால் நம்ம பைசா வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டுட்டேன் பாருங்க. கோத்துட்டு கடைசியில் இறக்கி விட்டுருங்க. ஆரி த்ரெட்டில் வந்து அட்வான்ஸ் ஸ்டிச்சஸ் எல்லாமே நீங்கள் ஆரி த்ரெட்டில் போடுங்க. ஆரி த்ரெட்டில் வந்து எல்லா மணிக்கு உரிய கலர்ஸ் வந்து ஆரி த்ரெட்டில் கிடைக்கிது. அது வந்து நீங்கள் பிஸ்னஸாக எடுத்தீங்கன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி த்ரெட்டும் மணியும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். மணி வந்து சுடிதார் புடவை அதில் என்ன டிசைன்ஸ் கலர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மணி சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த பக்கம் ஃபைவ் பீட்ஸ் கோத்துட்டு நான் பேலன்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ இதுவும் முடிக்கிற போகிறேன்.
நல்ல படிமானமாக வச்சு உள்ளே வெளியே உள்ளே வெளியே அப்படின்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிங்க. எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள். படிமானமாக வச்சு நம்ம அதை ஸ்டிச் பாருங்கள்.
சூப்பராக அருமையாக பீட்ஸ் ஒர்க் எப்படி போடுறதுன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க.
நான் நாலு இது போட்டுட்டேன் சைடில். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
ஈஸியாக சுலபமாக மணி ஒர்க்கு போட நீங்கள் கற்றுட்டுருப்பீங்க.
இந்த சர்க்கிள்லாம் பார்த்தீங்கன்னா.
நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வந்துடும். விலை குறைவான துணியை விலை மதிப்பு கூட்டி காண்பிக்கிறதுக்கு இந்த மணி ஒர்க்கு வந்து பயன்படும். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.